நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் விஜய் நாயுடு, மும்பையைச் சேர்ந்தவன். நான் பல வருடங்களாக ஆசிரியர் பணியில் இருக்கின்றேன். எனது உள்நிலையில் ஒரு ஆழமான மாற்றத்தை நான் அனுபவித்து வருகின்றேன். காலப்போக்கில் படிப்படியாக வெளிப்பட்ட ஒரு பயணம். முன்னதாக நான் மிகவும் எளிதாக மனக்காயம் அடைவேன். குறிப்பாக என் சகோதரர்களில் ஒருவருடன் நான் பழகும்போது எளிதில் காயமடைவேன். அவருடனான மனக்கசப்பு எனக்குள் பல நாட்கள் நீடித்தது, என்னை தொந்தரவு செய்தது. சில சமயங்களில் மாணவர்களின் அற்பமான மனப்பான்மை என்னை மிகவும் பாதிக்கும். எனது துறையில் நற்பெயர் மற்றும் நல்ல வருமானம் இருந்த போதிலும் செல்வத்தின் அடிப்படையில் எனது எதிர்காலத்தை பற்றிய ஆழ்ந்த பாதுகாப்பின்மையுடன் நான் போராடினேன். இருப்பினும் நான் ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷா வகுப்புகளில் தவறாமல் கலந்து கொள்ள ஆரம்பித்த பிறகு ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கண்டேன். நான் உணர்ந்த காயத்தின் தீவிரம் கணிசமாக குறையத் தொடங்கியது. இன்று என் சகோதரருடனான எனது உறவு அபரிமிதமாக மேம்பட்டுள்ளது. இப்போது நான் அவரையும் அவரது நடத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன். அது இனி என்னை தொந்தரவு செய்யாது. மாறாக நான் ஒரு அமைதியை உணர்கின்றேன். அதுபோன்று எனது பிள்ளைகளிடம் குறிப்பாக ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் நான் எரிச்சல் அடைவேன். இப்போது வீட்டிலோ அல்லது வாழ்க்கையிலோ என் எதிர்பார்ப்புகள் நிகழவில்லை என்றாலும் நான் அதை ஏற்று வாழ்க்கையுடன் இசைந்து செல்ல கற்றுக்கொண்டேன். நான் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டுமென்றால் எரிச்சலோ கோபமோ இல்லாமல் அமைதியாக செய்கின்றேன். ஒரு காலத்தில் என்னை பெரிதும் பாதித்த நிதி பாதுகாப்பின்மைகள் தளர்ந்துவிட்டன. நான் பாதுகாப்பாக உணர்கின்றேன். வாழ்க்கை ஒரு புதிய எளிமை மற்றும் கருணையுடன் தோன்றுகின்றது. நன்றியுணர்வு என் இருப்பின் இயல்பான பகுதியாகிவிட்டது. என் வாழ்க்கையில் பங்களித்த ஒவ்வொரு நபருக்கும் நான் ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காய்கறிகள் வாங்குவது போன்ற எளிய செயல்கள் கூட எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றன. நான் சந்திக்கும் காய்கறி வியாபாரிகள் மீது ஆழ்ந்த அன்பும் நன்றி உணர்வையும் உணர்கின்றேன். பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு உணவளிப்பது ஆழ்ந்த தொடர்பு மற்றும் மகிழ்ச்சியின் ஆதாரமாக மாறியுள்ளது. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுடனான எனது பந்தம் ஒவ்வொரு நாளும் வலுவடைகிறது. தெய்வீக அன்பு மற்றும் அருளால் சூழப்பட்டிருப்பதை உணர்ந்து அவர்களின் முன்னிலையில் இரவில் பல மணி நேரங்களை கழிப்பதை நான் விரும்புகின்றேன். நன்றி ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான். முழுமையாக வாழும் இந்த நிலைக்கு என்னை ஆசீர்வதித்ததற்கு பல கோடி நன்றிகள். ஜெய் போலோ ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.